ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்து என்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த வருஷங்கள் முழுவதும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் எப்படியா இருந்தோமோ எனக்கு தெரியாது. நமக்கும் ஒரு வேளை தெரியாமல் இருக்கலாம், தெரிந்தும் அந்த வார்த்தைகளுக்கு நாம் செவி சாய்க்காமல் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீதிமொழிகளின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 23வது வசனத்தில், என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்குள் அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். என்னுடைய கடிந்து கொள்ளுதலுக்கு, என்னுடைய அதாவது சிக்ஷையான காரியங்களுக்கு ஏன் கடிந்து கொள்கிறார், ஏன் சிட்சிக்கிறார்? என் அன்பு தேவ பிள்ளை, எந்த மனுஷன் மேலே ஆண்டவர் அன்பு வைத்திருக்கிறாரோ அந்த மனுஷனை தான் கடிந்து கொள்வார், சிட்சித்து நடத்துவார். ஐயோ ஆண்டவர் என்னை இப்படி நடத்துறாரே அப்படின்னு சொல்லி கவலைப்படாத, கலங்காதே, கண்ணீர் விடாதே. என் அன்பு தெய்வ பிள்ளை, அவருடைய ஆவியை கர்த்தர் நமக்குள்ளாக வைத்திருக்கிறார். ஏன் நம்மை அப்படி நடத்துகிறார்னா, வரப்போகிற சம்பவங்களை கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக, என் வார்த்தைகளை உனக்கு தெரிவிப்பேன் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல காரியத்தில் நாம் சந்தேகத்தோடு கூட இதுக்கு என்னதான் விடை, இதுக்கு என்னதான் பதில் அப்படின்னு சொல்லி திக்குமுக்கு ஆடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ தேவ சமூகத்துக்குள்ளாக அதை நம்ம ஆண்டவரிடத்துல கொண்டு போகும்போது நமக்கு பதிலே வரமாட்டு. ஏன்னா அவருடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நம்ம என்ன கொடுக்கல, இடம் கொடுக்காமல் போயிடுறோம், அவரை மதிக்காமல் போயிடுறோம், அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியாமல் போகிறோம், அவருடைய சிக்ஷைக்கு நம்மை ஒப்பு கொடுப்பது கிடையாது. அதனால ஆண்டவர் நம்மிடத்தில் எதையும் பேசுவது கிடையாது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, என் கடிந்து கொள்ளுதலுக்கு நீ செவி சாய்ப்பாயானால், உன்னை ஒப்பு கொடுப்பாயானால், நான் உனக்கு என் வார்த்தைகளை தெரிவிப்பேன், உன் காரியத்திலே பதில் நான் கொடுப்பேன், உன்னுடைய எதிர்காலத்துக்குரிய காரியம் என்னன்னு சொல்லி என் வார்த்தையினாலே நான் பேசுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்வோம். தேவனுடைய ரகசியங்களை, தேவனுடைய வார்த்தைகளை, தேவன் நம் வாழ்க்கையில வைத்திருக்கிற ஒரு மேன்மையான காரியங்களை, உயர்வான காரியங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அல்லேலூயா. யார் நமக்கு சொல்வா? இயேசாமியை மட்டும்தான் சொல்லுவார். எல்லாரும் சொல்லிட முடியாது. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த வார்த்தைக்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய வருஷ வார்த்தைக்கு கூட நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய வருஷத்தினுடைய வெளிப்பாடுகளுக்கு, தீர்க்க தரிசனங்களுக்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், கடிந்து கொள்ளுதலை ஒரு மனுஷன் ஏற்றுக்கொள்ளும் பொழுது சொல்லுகிறார். அப்ப நீங்களும் அப்படி நடந்து கொள்ளும்போது காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார் அவருடைய வார்த்தை நிமித்தம். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி எங்களை சிட்சித்து ஆண்டவரே அப்பா குயவன் கையில் உள்ள களிமண்ணை போல எங்களை அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம். சுத்திகரிப்புக்குள்ளாக ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு உம்முடைய காரியங்களை கர்த்தர் தெரிவுபடுத்துங்க ஆண்டவரே, வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே. உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தில் நிரப்பி நடத்துங்க. இப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்கா, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்துக்குள்ள வைத்து உம்முடைய நாமத்தினாலே நடத்தி உம்முடைய வார்த்தைகளை தெரிவிக்கும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.